வணக்கம். த ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாளை மறுதினம் வெளியாகின்றது சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனம். இனப்பிரச்சினை தீர்வுக்குரிய முன்மொழிவில் தமிழரசு கட்சிக்கு எதிர்பார்ப்பு. ஸ்ரீலங்காவின் முக்கிய வேட்பாளர்களுடன் விவாதிக்க தயார் என்கிறார் அரியநேத்திரன். தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் அழைப்புக்கு பதில். ibc tamil செய்தி பிரிவின் வாக்காளர் கருத்து கணிப்பில் கலவையான கருத்துக்கள். சஜித், அனுர ஆகியோரே தெரிவாக இருக்கும் என கருதும் மன்னார் வாக்காளர்கள். ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்க தென்னிலங்கையில் உருவாகும் புதிய கூட்டணி. ஸ்ரீலங்கா பிரதமர் தலைமையில் உருவாகும் அணியில் ராஜபக்ஷ உறுப்பினர்களும் இணைவு. இந்திய மத்திய அரசின் சர்ச்சைக்குரிய ஆட்சேர்ப்பை நிறுத்திய பிரதமர் மோடி. பாஜகவின் பங்காளிகள் உட்பட்ட கட்சிகளின் எதிர்ப்பால் நகர்வு. ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாட்டில் பலஸ்தீன ஆதரவாளர்கள் போராட்டம். கமலா ஹரிசை மாநாட்டு அரங்கில் பெருமைப்படுத்திய ஜோ பைடன்.
தொடர்வது விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கக்கூடும் என பரவலாக எதிர்பார்க்கப்படும் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனம் எதிர்வரும் வியாழக்கிழமை வெளிவர உள்ள நிலையில் அதில் இனப்பிரச்சினை தீர்வுக்கு முன்வைக்கும் திட்டங்கள் குறித்த ஒரு எதிர்பார்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி தீர்வை tamil மக்களுக்கு வழங்குவது தொடர்பாக தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வெளியிடும் வேட்பாளருக்கே தமது ஆதரவு ஆதரவு வழங்கப்படும் என தமிழரசு கட்சி தரப்பில் கூறப்பட்டுள்ள நிலையில் தென்னிலங்கை வேட்பாளர்களிலிருந்து முதலில் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவர உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ள சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனம் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கொழும்பில் வெளியிடப்பட உள்ளது. தமது ஆட்சியின் கீழ் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள், பொருளாதார மீட்சி திட்டங்கள், வெளிவிவகார கொள்கை என்பன இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பட்டியலிடப்பட உள்ளன. அத்துடன் தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு திட்டம் பற்றிய உறுதிமொழியும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மலையக tamil மக்களுக்கான அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக உரிமைகள் தொடர்பான பிரச்சினைகளுக்கான தீர்வு திட்டங்களும் சஜித்தின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை அடிப்படையாக கொண்டே இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வாக்களிக்கும் என்ற முடிவை அறிவிக்க உள்ளதாக கூறப்படுகின்றது. பிரதான வேட்பாளர்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்ட பின்னரே தமது தீர்மானத்தை அறிவிப்பதாக தமிழரசு கட்சி கூறிய நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனம் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் இதுவரை தீர்மானிக்கவில்லை என மன்னார் மாவட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் சஜித் பிரேமதாச அல்லது அனுரகுமார திசாநாயக்க ஆகிய இருவரில் ஒருவருக்கே தமது வாக்குகளை அளிக்க உள்ளதாக கூறியுள்ள மக்கள் யார் ஆட்சிக்கு வந்தாலும் மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லை என கூறியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மக்களின் கருத்துக்களை அறிந்து கொள்வதற்காக மன்னார் நகர் பகுதியில் உள்ள மக்களிடம் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பிலேயே இதனை கூறியுள்ளனர்.
யாருக்கு வாக்களிக்கிறதே நான் எப்பயோ ஒரு பண்ணக்கூடாது, இனி வாக்களிக்க கூடாதே இருக்கு.
இந்த தேர்தலில் நீங்க வாக்களிக்க மாட்டீங்க?
மாற்றம் எனக்கு விருப்பம் இல்லை.
ஏன்?
ஒரு அரசியல்வாதி ஒண்ணுமே நல்லா இல்லை.
அதனால நீங்க வாக்களிக்க இந்த tamil தமிழாக்கள்லாம் சேர்ந்து ஒரு
கடைசி வரையும் வாக்களிக்க போறது. அவங்களும் சேர்ந்து தானே எங்களுக்கு ஆப்பு வைக்கிறாங்க.
பொது வேட்பாளரை நிப்பாட்டி
பொது வேட்பாளர்னா புதுசா வாங்க, யாராவது புதுசா வரவங்கள வரவேற்கிறதுக்கு ரெடி.
இப்போதைக்கு யார் வெல்லுவான்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு பொதுவாக எந்த கணிப்புப்படி சஜித்தோ அல்லது அனுராவோ அந்த கணக்குல நான் பார்க்கிறேன்.
அநேகமாக என்ன செய்யறேன்னு யோசிக்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் தேர்தலை புறக்கணிக்கிறதா நான் எடுத்த முடிவு எனக்கு தெரிஞ்சு.
நம்ம ஒரு tamil tamil வேட்பாளரா பொது வேட்பாளரா களமிறங்கிருக்கீங்க, அப்ப அவர் ஓட்டு போடுங்க.
ஆனா அவங்களெல்லாம் எங்கட சொல்படி கேட்கறது, எங்கிட்ட கேட்கறவங்களே அவங்களா நினைச்சு அவங்களாவே போடுறாங்க. tamil மக்களை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சந்திக்கிற மாதிரியும் இல்லை. மன்னார் மாவட்டத்துல ஒரு காலத்துல எந்த வேட்பாளர் போட்டாலும் மன்னார் மாவட்டத்துல வந்து மன்னார் தமிழரசு கட்சி ஆட்கள் எல்லாம் tamil மக்களை கேட்டு தான் போடுவாங்க. இப்ப அவங்க அவங்க இஷ்டத்துக்கே போட்டு அவங்க அவங்களே முடிவெடுக்கிறாங்க. இதுதான் எனக்கு தெரிகிற அளவுக்கு இருக்கு. அதனால நாங்க கூடுதலாக ஒன்றுக்குமே போட மாட்டோம். tamil அநேகமாக கிட்டத்தட்ட சஜித்துக்கு வெற்றி வார மாதிரி இருக்கும்.
யார் வெல்லுவான்னு நினைக்கிறீங்க?
ஆனா ரணில் தான் வெற்றி எடுப்பார் என்று நான் நினைக்கிறேன்.
அனுரகுமார திசநாயக் போடுவோம், அல்லாட்டி ஆஹ் சஜித் பிரேமதாசாக்கு போடுவோம்.
யாருக்கு? ஒரு ஆளுக்கு சொல்லுங்க.
யாருக்காச்சும் ரெண்டு ஒரு ஆள், எங்களுக்கு ரெண்டு பேரும் இருப்பேன். அந்த நேரத்துல மைண்ட்ல என்ன பாடுவோம் போடுவோம். ஏன்னா tamil கட்சிகளுக்கு போடவே மாட்டோம்.
போடுறது என்றதை சரியான இன்னும் தீர்மானிக்கிறேன். நாங்கள் போடக்கூடிய சில நேர்மையான சில ஜனாதிபதிகள் இப்போ வேட்பாளராக நிற்கிறாங்க. அப்படியான ஒரு நேர்மையான வேட்பாளர்களுக்கு தான் இப்போ நாங்கள் போட போகிறோம். நாட்டை கொள்ளையடிக்க அபகரித்து நாட்டை நாசமாக்கின உன்னோட இப்போ இன்றைக்கு வேட்பாளர் வந்து நிற்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு மக்கள் சில பேர் கொஞ்சம் ஆதரவுல நிற்கிறாங்க. ஆனால் அது சாத்தியப்படுமோன்னு தெரியாது. ஆனால் முக்கியமான வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. அனுர குமார் திசாநாயக்கா, சஜித் பிரேமதாசன், இந்த இப்படியானவங்களுக்கு தான் இப்போ அநேகமாக மக்களோட ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க.
யார் வேண்டாலும் நம்ம இலங்கைக்கு லாபமே இல்லை, நஷ்டம்தான்.
ஸ்ரீலங்காவின் முக்கிய வேட்பாளர்களுடனான பகிரங்க தொலைக்காட்சி விவாதத்தில் பங்கேற்குமாறு tamilar தரப்பில் பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இந்த விவாதத்தில் தான் பங்கேற்பதற்கு தயார் என அரியநேத்திரன் இன்று எமது செய்தி பிரிவிற்கு தெரிவித்துள்ளார். அது தொடர்பான அழைப்பு இன்னும் தனக்கு கிடைக்கவில்லை எனவும் எமது செய்தி பிரிவிற்கு தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களாக களமிறங்கவுள்ள ஆறு பிரதான வேட்பாளர்களை பெப்ரல் அமைப்பு நேரடி விவாதத்துக்கு தெரிவு செய்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச, சர்வஜன அதிகாரம் அமைப்பின் தலைவர் திலித் ஜெயவீர, tamilar தரப்பு பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் ஆகியோருக்கு நேரடி விவாதத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பகிரங்க விவாதத்தில் பங்கேற்க தயாராக உள்ளதாக tamil பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். விவாதத்திற்கான அழைப்பு கடிதம் தனக்கு உத்தியோகபூர்வமாக கிடைக்கவில்லை என்றும் ஊடகங்கள் மூலமாகவே தான் அதனை அறிந்து கொண்டதாகவும் அவர் கூறினார். tamil மக்களின் பிரச்சினைகளை சர்வதேசத்திற்கு எடுத்துக் கூறும் ஒரு சந்தர்ப்பமாக தான் இதனை பார்ப்பதாகவும் அவர் கூறினார். மேலும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் தனிப்பட்ட ரீதியில் சந்திப்புகளை நடத்தி வருவதாகவும் அவர் கூறினார்.
இதேபோல ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஆறு வேட்பாளர்களுக்கு இடையேயான விவாதத்தில் பங்கேற்க விடுத்த அழைப்பை உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்வதாக சர்வஜன அதிகார கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர அறிவித்துள்ளார். அவரது உத்தியோகபூர்வ ஊடக பேச்சாளர் தனிந்து விதானவாசம் பெப்ரல் அமைப்பிற்கு எழுத்து மூலம் இதனை அறிவித்துள்ளார். ஜனாதிபதி பதவிக்கு வருபவர்கள் ஒவ்வொருவரும் நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கும் கொள்கைகள் பற்றிய ஆக்கப்பூர்வமான உரையாடலை காண இளைஞர்களுக்கு இந்த தளம் ஒரு புதுமையான அனுபவத்தை வழங்கும் என நம்புவதாக சர்வஜன அதிகார கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர கூறியுள்ளார். இந்த விவாதத்தில் சக வேட்பாளர்களான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாமல் ராஜபக்ஷ மற்றும் tamil பொது வேட்பாளர் அரியநேத்திரன் ஆகியோர் இந்த அழைப்பை ஏற்று வரலாற்று நிகழ்வை யதார்த்தமாக்குவார்கள் என தான் நம்புவதாக அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான புதிய அரசியல் கட்சியின் தலைவர் பதவி பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிற்கு வழங்கப்பட உள்ளது. எதிர்காலத்தில் நடைபெறவுள்ள தேர்தல்களில் இந்த புதிய அரசியல் கட்சியின் மூலம் வேட்பாளர்களை முன்வைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான புதிய அரசியல் கட்சியொன்றை உருவாக்குவது தொடர்பான விசேட கலந்துரையாடல் இன்று கொழும்பில் இடம்பெற்றது. பிரதமர் தினேஷ் குணவர்த்தன மற்றும் ஆளும் கட்சியின் பிரதம கொறடா பிரசன்ன ரணதுங்க ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக கருத்து தெரிவித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நடைபெறும் எந்த ஒரு தேர்தலுக்கும் இந்த புதிய அரசியல் கட்சியின் மூலம் வேட்பாளர்களை முன்வைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசியல் கட்சிக்கு பல பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. எதிர்காலத்தில் உருவாக்கப்படவுள்ள புதிய அரசியல் கட்சிக்கான அரசியலமைப்பு ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு விட்டதால் அந்த அரசியலமைப்பின் படி செயற்படுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தீர்மானித்துள்ளனர். புதிய கூட்டணியின் நிர்வாகிகள், நிர்வாக சபை மற்றும் பிற கட்சிகளின் நிர்வாகிகளை ஈடுபடுத்துவது குறித்து இதன்போது விவாதிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பதினேழு முன்னாள் குருநாகல் பிரதேச சபை உறுப்பினர்கள் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தனவுடன் இடம்பெற்ற சந்திப்பை தொடர்ந்து இந்த தீர்மானம் தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க ஏற்கனவே பொதுஜன பெரமுனவின் பல உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அந்த கட்சியின் குருநாகல் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பதினேழு முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள் தற்போது தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக பணியாற்றுவதற்காக குறித்த தரப்பினர் உறுதியளித்துள்ளனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ராஜாங்க அமைச்சர் அசோக பிரியந்தவும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் அலரி மாளிகையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போதே அசோக பிரியந்த இதனை கூறியுள்ளார். தேர்தல் பிரச்சார செலவு வரம்பை மீறும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதே நேரம் தேர்தல் விதிகளை மீறும் தரப்பினர் தொடர்பில் ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவில் பொதுமக்கள் முறைப்பாடுகளை மேற்கொள்ள முடியும் எனவும் அந்த ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் செலவுகள் தொடர்பில் நேற்று வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டது. இதன்படி ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் ஒரு வாக்காளருக்கு செலவழிக்கக்கூடிய அதிகபட்ச தொகை நூற்று ஒன்பது ரூபாவாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரின் மொத்த தேர்தல் செலவினமாக நூற்று எண்பத்தி ஆறு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தொகையை மீறி செலவு செய்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருபத்தொரு நாட்களுக்குள் வேட்பாளர்கள் தங்கள் செலவுகள் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான ஆறு வேட்பாளர்களை மாத்திரம் பெப்ரல் அமைப்பு நேரடியாக விவாதத்திற்கு தெரிவு செய்துள்ளமை தொடர்பில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து பெப்ரல் அமைப்புக்கு எதிராக ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரத்நாயக்க ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை மேற்கொண்டுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களாக களமிறங்கவுள்ள ஆறு பிரதான வேட்பாளர்களை பெப்ரல் அமைப்பு நேரடி விவாதத்திற்கு தெரிவு செய்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச, சர்வஜன அதிகாரம் அமைப்பின் தலைவர் திலித் ஜெயவீர, tamilar தரப்பு பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் ஆகியோருக்கு நேரடி விவாதத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த நேரடி விவாதத்தில் பங்கேற்பது தொடர்பில் தெரிவு செய்யப்பட்ட ஆறு பேரும் இதுவரை எந்தவொரு கருத்தையும் முன்வைக்கவில்லை. இந்த நிலையில் நேரடி விவாதத்திற்கான தரப்பினரை தெரிவு செய்யும் செயல்முறை தொடர்பில் ஜனாதிபதி வேட்பாளரான ஜனக ரத்நாயக்க ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை மேற்கொண்டுள்ளார். தேர்தலில் முப்பத்தி ஒன்பது பேர் வேட்பாளர்களாக களமிறங்கும் பின்னணியில் ஆறு பேரை மாத்திரம் விவாதத்திற்கு அழைப்பது அவர்களை தனிப்பட்ட வகையில் விளம்பரப்படுத்தும் நடவடிக்கையாக அமைந்துள்ளதென அவர் தனது முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பெப்ரல் அமைப்பால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நேரடி விவாதத்தை உடனடியாக நிறுத்துமாறு ஜனக ரத்நாயக்க கோரியுள்ளதுடன் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படாவிட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறியுள்ளார்.
நீதியை பெற்றுத்தர முடியாத ஸ்ரீலங்கா அரசிடம் நீதியை எதிர்பார்ப்பது முடியாத காரியம் எனவும் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி விவகாரத்திலும் அவ்வாறு என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி விவகாரத்தில் உண்மையை மூடி மறைக்க திட்டமிட்டு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மனித புதைகுழி விவகாரத்தில் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்த சர்வதேசம் முன்வர வேண்டும் என இன்று முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி முன்றலில் இடம்பெற்ற போராட்டத்தில் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுழிகளுக்கு நீதி விசாரணை கோரியும் காணாமல் போனோர் அலுவலகம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் மீதான மேற்கொள்ளும் அச்சுறுத்தல் செயற்பாடுகளை கண்டித்தும் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி முன்றலில் போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளினால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கின் பல்வேறு மாவட்டங்களினை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர்.
கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு, மன்னா புதைகுழிக்கு, திருகோணமலை மனித புதைகுழிக்கு,
இந்த ஓஎம்பி என்பது வந்து பல தடவைகள் பல இடங்களிலே வந்து பொய்யானவர்கள், எங்களை கொன்று குவித்தவர்கள் அதுக்கு வேலை செய்கின்றார்கள். அவர்களால் எமக்கு நீதி கிடைக்க இன்று வரைக்கும் எங்களை அவர்கள் விரட்டி அடித்து கொண்டிருக்கும் ஒரு ஓஎம்பி அலுவலகத்தை வச்சு அந்த நிதிகளை பெற்று இந்த க புதகுழிகளை இந்த விளைவுகளை பற்றி அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். காணா போனவைக்கு எதிராக செய்யும் ஓஎம்பி அலுவலகம் புதகுழியில உள்ளவர்களுக்கு எப்படியான நிதியை பெற்றுக் கொடுப்பார்கள் என்றது எங்கள் முதல் கேள்வி. ஆனால் நாங்கள் தொடர்ச்சியாக அந்த அழுத்தத்தை கொடுக்கும் போதும் ஏன் சர்வதேசம் ஓஎம்பியை மட்டும் நம்பி இருக்கு, இல்லாட்டி இலங்கையில வந்து நம்பி அந்த ஓஎம்பிக்கு மட்டும் மதிப்பு கொடுக்குறார்கள் என்று தெரியல. இந்த கொக்குத்தொடுவாய் புதகுழி மாதிரி நாலு புதகுழிகளை நாங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளோம். நாலு புதகுழிகளையும் சாட்சியங்களோட கொடுத்து கூடி எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு கிடைக்கல. அண்மையில யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் புதகுழியில புதைக்கப்பட்ட கொலகாரரை கூடி நாங்கள் அடையாளம் காட்டி அந்த கொலகாரருக்கு என்ன தண்டனை கிடைத்தது? எந்த தண்டனையும் இல்லை. அதே மாதிரி மன்னாரிலே இருக்கின்றது, அதே மாதிரி திருகோணமலையிலே இருக்கின்றது, முல்லைத்தீவுல வந்து ஏகப்பட்ட இடத்த புதகுழிகள் இருக்குது. நாங்கள் இதை உண்மையில ஏற்றுக்கொண்டோமா இருந்தால் மற்ற இடங்களிலே உள்ள புதகுழிகளுக்கான நியாயம் நீதியும் எங்களுக்கு கிடைக்காது. ஆகவே நாங்கள் இந்த புதகுழியை வந்து வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுக்கான நீதி கிடைக்காம அவசரம் அவசரமாக எங்களுக்கு தீர்ப்பு வழங்க இயலாது. எங்கெந்த உயிர்கள், எங்கெந்த பொறுமதியான உயிர்களை வந்து அது எங்கெந்த காணாம போன உறவுகளாக இருந்தாலும் சரி, எமது மற்ற மக்களாக இருந்தாலும் சரி, போராளிகளாக இருந்தாலும் சரி, புதைக்கப்பட்டவர்களுக்கான நீதி எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்க வேணும். உள்நாட்டு பொறுமுறைக்கு எங்களை கண்ணை துடைக்காமல் எமக்கான நீதி சர்வதேசத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். எல்லா நாட்டு நாடுகள்லையும் யுத்தம் புரிந்த நாடுகளிலே காணாமல் ஆக்கப்பட்டது, கொலைகள் செய்யப்பட்டதுக்கு ஐக்கிய நாடு சபைகள் சில நாடுகளில் நேரடியாக இறங்கி கூடி தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டது. இலங்கையில மட்டும் பாரதுக்கு அவர்கள் ஏன் பயப்படுகிறார்கள் என்று தெரியல. காணாமல் ஆக்கப்பட்ட நாட்டிலே வந்து இரண்டாவது நாடாக இலங்கை கணிப்பிடப்பட்டது. அந்த வகையில கூடி எங்களுக்கு ஒரு சரியான தீர்ப்பு கிடைக்கல. உண்மையிலே எங்களுக்கு நீதி கிடைக்க வேணும். நாங்கள் நீதிக்காக போராடுகின்றோம். நாங்கள் அரசியலுக்காக இல்லையோ இல்லாட்டி நாங்கள் நீதி நிதிக்காக இல்லை. நாங்கள் தனித்துவமாக ஒவ்வொருத்தரும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தான் தேடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த கொக்கு தொடுவா புதகுழிக்கு உண்மையான நீதி நிச்சயமாக கிடைக்க வேணும்.
வடக்கு கிழக்கை இனங் மன்னிக்கவும் வடக்கு கிழக்கை இணைக்கவோ காவல்துறை மற்றும் காணி அதிகாரங்களை வழங்கி நாட்டை பிளவுபடுத்தவோ தாம் இடமளிக்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்த நிலையில் அவர் தேர்தல் பிரச்சாரத்திற்காக வடக்கு கிழக்கிற்கு செல்லக்கூடாது என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ஷ போன்ற ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு மக்கள் ஆதரவு வழங்க மாட்டார்கள் என்றும் யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வடகிழக்கு tamil மக்கள் இலங்கை சுதந்திரம் அடைந்ததன் பின்னர் எந்த உரிமைக்காக போராடினார்களோ, எதற்காக வாதாடினார்களோ, எதற்காக ரத்தம் சிந்தினார்களோ, எதற்காக வியர்வை வியர்வை சிந்தினார்களோ, அது எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினூடாக ஓரளவான ஒரு மாகாண முறைமை கொண்டு வரப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச அவ்வாறாக வடகிழக்கு இணைக்கப்பட மாட்டாது அல்லது அதுக்கான அதிகாரங்கள் வழங்கப்பட மாட்டாது, காணி போலீஸ் அதிகாரங்கள் எதுவும் கிடைக்கப்பட மாட்டாது என்கின்ற கருத்தை களனியிலும் பேருவளையிலும் சொன்னதாக ஊடகங்களில் நாங்கள் பா படித்திரு பார்த்திருக்கின்றோம். அவ்வாறான கருத்தை முன்வைத்த நாமல் ராஜபக்ச வடகிழக்கு பிரதேசங்களுக்கு பிரச்சாரத்துக்கு செல்ல வேண்டியதில்லை என்பதை அவர் முன் முன்கூட்டியே சொல்லியிருக்கின்றார்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கைகுலுக்க மறுத்தமை தொடர்பில் வீண் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருவதாக அந்த கட்சியின் பிரதி தலைவர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச வேறொரு முக்கிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்ததன் காரணத்தினால் அவரால் ரணில் விக்ரமசிங்கவுடன் கைகுலுக்க முடியாது போனதாக சுஜீவ சேனசிங்க கூறியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் வேட்புமனு தாக்கலின் போது கைகுலுக்காமை குறித்து பல அரசியல்வாதிகள் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். அத்துடன் ஒருவர் கைகுலுக்கினால் எழுந்து நின்று அதனை ஏற்றுக்கொள்வது சாதாரண மனித குணம் என்றும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு சஜித் கைகுலுக்க மறுத்தமை தவறு எனவும் அனுரகுமார திசநாயக்க குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் பல தேவையற்ற விமர்சனங்களை முன்வைத்து வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி தலைவர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசநாயக்க அவரது ஆணவ மற்றும் வெறுப்புடனான குணத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். கை குலுக்குவதற்கு பதிலாக ரணில் விக்ரமசிங்க கைகூப்பி வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் பின்பற்றப்படும் கலாச்சாரத்திற்கமைய இரண்டு கைகளையும் கூப்பி வணக்கம் என கூறுவது சிறந்த மரியாதைக்குரிய மற்றும் ஆரோக்கியமான செயல் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் யாரும் கமலா ஹாரிஸிற்கு கைகூப்பி வாழ்த்துக்களை தெரிவிக்க முடியாதெனவும் அவர் வேடிக்கையாக தெரிவித்துள்ளார்.
சீன கடற்படை பயிற்சி கப்பலான பிளான்போ லாங் இலங்கைக்கு பயணம் செய்ய உள்ளதாக சீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த கப்பலின் பயிற்சி பணியின் ஒரு பகுதியாக இலங்கைக்கான பயணம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக சீனாவின் தேசிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் பேச்சாளர் கர்னல் ஜாங் சியோவோங்கை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளன.
சீன கடற்படை பயிற்சி கப்பலான பிளான்ஸ் போர் லாங் எதிர்வரும் நவம்பர் மாதத்திற்குள் இலங்கையை சென்றடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வியட்நாம், இந்தோனேஷியா, சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங்கில் தொழில்நுட்ப நிறுத்தம் ஆகியவற்றை உள்ளடக்கிய பயிற்சி தொழில்முறை திறன்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த கப்பலின் பயணம் மேற்கொள்ளப்படவுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
இந்த பயணம் இரண்டு நாடுகளின் கடற்படைகளுக்கிடையே பரிமாற்றங்கள், ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர நம்பிக்கையை வலுப்படுத்த உதவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்கால கடல்சார் சமூகத்தை கட்டியெழுப்புவதற்கான சீனாவின் பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக பிளான்ஸ்போ லாங் கப்பல் இலங்கையை சென்றடைய உள்ளதாக அந்த நாட்டு பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜெர்மனியில் வேலை வாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கந்தர காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாத்தறை கந்தர காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கையின் பொருளாதார நெருக்கடி நிலை காரணமாக பலர் ஸ்ரீலங்கா வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்த மற்றும் செய்யப்படாத முகவர்கள் ஊடாக வேலைவாய்ப்புக்காக வெளிநாடுகளுக்கு செல்கின்றனர். இதன்படி வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக ஜெர்மனிக்கு அனுப்புவதாக கூறி பணமோசடியில் ஈடுபட்ட பேலியகொட பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாவட்ட நீதிபதி மற்றும் சட்டத்தரணி என்ற போர்வையில் ஜெர்மனியில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பல்வேறு நபர்களிடமிருந்து இருபத்தி நான்கு லட்சம் ரூபாவுக்கும் அதிகமாக பண மோசடி செய்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த சந்தேக நபருக்கு எதிராக வாழைத்தோட்டம் காவல் நிலையத்தில் மூன்று முறைப்பாடுகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கந்தர காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்கின்றன.
நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன் துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை வாரத்தில் மூன்று நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. போதியளவான முன்பதிவு இல்லாமை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பயணிகள் வருகை அதிகரித்தால் நாள்தோறும் கப்பல் சேவையை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். இதற்கமைய வாரத்தில் செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய மூன்று தினங்களில் மாத்திரமே நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன் துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை முன்னெடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். வவுனியா பன்றிக்கீரகுளம் பகுதியில் ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாக புதையல் தோண்ட முற்பட்ட குற்றச்சாட்டில் ஒருவர் ஓமந்தை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐம்பத்தி நான்கு வயதுடைய ரத்தினம் மதிவதனன் என்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் புதையலை கண்டறிவதற்காக பயன்படுத்தப்படும் வருடி இயந்திரம் உட்பட உபகரணங்கள் மற்றும் உந்துருளி என்பனவும் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் வவுனியா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணையை ஓமந்தை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட அல்லிமூலை மல்கம்பட்டி வயல் பிரதேசத்தில் இன்றைய தினம் காட்டு யானையின் தாக்குதலில் உயிரிழந்த குடும்பத்தினரின் சடலம் மரண விசாரணைகளின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் நிந்தவூரினைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆதம் பாவா நவாசிம் என்ற குடும்பஸ்தரே உயிரிழந்துள்ளார். சம்மாந்துறை நீதிமன்ற நீதவானின் கட்டளையின் பிரகாரம் பிரதேச மரண விசாரணை அதிகாரி அப்துல் ஹமீத் அல் ஜவாஹிர் சம்பவ இடத்திற்கு சென்று மரண விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் உறவினர்களிடம் சடலம் கையளிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை நிந்தவூர் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கொரோனா மற்றும் பொருளாதார நெருக்கடி காலத்தில் மக்கள் எதிர்நோக்கிய சுகாதார உரிமை மீறல் தொடர்பிலான பொது விசாரணை நிகழ்ச்சி நேற்றைய தினம் தொற்றுநோய் கால நீதி மற்றும் சுகாதார உரிமை தொடர்பான மக்கள் ஆணையத்தினால் அட்டாளைச்சேனை தனியார் விடுதியில் நடைபெற்றுள்ளது. குறித்த நிகழ்வில் மாவட்ட மட்டத்தில் மூவின சமூகங்களுடைய பிரதிநிதிகளும் பங்கு பற்றியதுடன் அனைவருக்கும் சம பங்கு, பொறுப்புக்கூறல் மற்றும் ஆரோக்கியத்திற்கான உரிமைகள் உறுதிப்படுத்தல் தொடர்பில் பல்வேறு விளக்க உரைகள் வழங்கப்பட்டன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாளை மறுதினம் வெளியாகின்றது சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனம். இனப்பிரச்சினை தீர்வுக்குரிய முன்மொழிவில் தமிழரசு கட்சிக்கு எதிர்பார்ப்பு. ஸ்ரீலங்காவின் முக்கிய வேட்பாளர்களுடன் விவாதிக்க தயார் என்கிறார் அரியநேத்திரன். தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் அழைப்புக்கு பதில். ibc tamil செய்தி பிரிவின் வாக்காளர் கருத்து கணிப்பில் கலவையான கருத்துக்கள். சஜித், அனுர ஆகியோரே தெரிவாக இருக்கும் என கருதும் மன்னார் வாக்காளர்கள். ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்க தென்னிலங்கையில் உருவாகும் புதிய கூட்டணி. ஸ்ரீலங்கா பிரதமர் தலைமையில் உருவாகும் அணியில் ராஜபக்ஷ உறுப்பினர்களும் இணைவு. இந்திய மத்திய அரசின் சர்ச்சைக்குரிய ஆட்சேர்ப்பை நிறுத்திய பிரதமர் மோடி. பாஜகவின் பங்காளிகள் உட்பட்ட கட்சிகளின் எதிர்ப்பால் நகர்வு. ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாட்டில் பலஸ்தீன ஆதரவாளர்கள் போராட்டம். கமலா ஹரிசை மாநாட்டு அரங்கில் பெருமைப்படுத்திய ஜோ பைடன்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.